தேடல் 6. இதோ அதோ என்று ஆர்வனின் நிச்சயத்திற்கு முதல் நாளும் வந்துவிட்டது. அன்றுதான் அகிலநாதன் தன் மொத்த குடும்பத்துடன் கௌதம் வீட்டிற்கு வருகை தந்தார். ஆர்வனின் நிச்சயம் அங்கே உள்ள தங்களுக்கு சொந்தமான பெரிய பங்களாவில் நடத்த முடிவு செய்தார்கள். அந்த பங்களா வீடு அகிலநாதன் காலத்தில் வாங்கியது. கேரள வீட்டின் அமைப்பில் இருக்கும். கீழ்த்தளத்தில் 10 படுக்கையறை, மேல்தளத்தில் 10 படுக்கையறை, நடுவில் முற்றம் என்று விசாலமான வீடு அது. அங்கேதான் நிச்சயத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் வெகு விமர்சையாக நடந்தது. அகிலநாதனின் குடும்பம் மட்டுமின்றி பெண்களின் வீட்டு சம்மந்தி முறை வீடுகள் என்று ஆட்கள் நிறைய பேர் வந்திருந்தார்கள். அகிலநாதன் பேரனின் நிச்சயத்தை முன்னிட்டு பக்கத்து எஸ்டேட்காரர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார். அதில் தேவராஜ் குடும்பமும் அடக்கம். அகிலநாதன் தேவராஜை சந்தித்து, நீங்க கண்டிப்பா உங்க குடும்பத்தோட விழாவுக்கு வரணும் என்று சொல்ல, அவருடன் சென்ற கௌதம், ஆமா தாத்தா, அர்ஜுன்னா எங்க ஆர்வனுக்கு ரொம்ப பிடிக்கும், அவனை கூட்டிட்டு வாங்க என்று அங்கே இருந்த அர்ஜுனின் கன்னத்தை தட்டி சொன்னான். அவர்கள் சென்ற பிறகு அர்ஜுன், தாத்தா தாத்தா, ஆர்வன் அங்கிள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்மளும் போக போறோமா என்று ஆர்வமாக கேட்க, அப்போதுதான் வீட்டுக்குள் நுழைந்த அர்ஷிதா, அஜுக்குட்டி எங்க போக போறாங்க என்று கேட்டாள். அம்மா, நாளைக்கு ஆர்வன் அங்கிள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்ம எல்லோரும் போக போறோம் என்று சொல்ல, நெற்றியை சுருக்கி அவனை யோசனையாக பார்த்த அர்ஷிதா, இல்ல அஜு, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு கிளம்பணும் என்றாள். நோமா, தாத்தா கூட நம்மளும் போகலாம், ப்ளீஸ், எனக்கு ஆர்வன் அங்கிளை ரொம்ப பிடிக்குமா என்று தாயின் கையை பிடித்து கெஞ்சுவது போல் கெஞ்ச, அதில் மனம் இறங்கியவள், சரி நீயும் தாத்தாவும் போயிட்டு வாங்க, நாம அப்புறம் ஊருக்கு கிளம்பலாம் என்றாள். அதை கேட்ட தேவராஜ், கேட்டது குடி என்று நினைத்தவர், அம்மா அர்ஷி, நீயும் எங்க கூட வாடா, அவங்க வீட்டில் எல்லோரும் வரணும்னு ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க என்க, நான் எதுக்கு தாத்தா என்றாள் அர்ஷிதா. அர்ஜுன், ஆமா அம்மா, ப்ளீஸ் நீயும் வா என்று சொல்ல, அவன் மூக்கை பிடித்து ஆட்டிய அர்ஷிதா, நீங்களும் வாங்கன்னு சொல்லு, அப்போதான் வருவேன் என்றாள். அது என்னவோ நம் அர்ஜுனுக்கு சுட்டு போட்டாலும் மரியாதை என்ன விலை என்று கேட்கும் ரகமாகி போனான். நீங்களும் வாங்க ப்ளீஸ் என்று கண்ணை சுருக்கி கொண்டு கெஞ்ச, அர்ஷிதாவிற்கு இதில் செல்ல விருப்பமில்லை என்றாலும் மகனுக்காக சரி என்று ஒப்புக்கொண்டாள். நாளை அங்கே செல்ல வேண்டியதற்கு போட வேண்டிய ஆடைகளை தாயும் மகனும் தேர்ந்தெடுத்தார்கள். அங்கே கௌதம் ஆர்வனை நிச்சயம் முடிந்து அனைத்தையும் பேசிக்கொள்ளலாம் என்று பலவாறு சமாளித்து அடக்கி வைத்திருந்தான். மறுநாள் நிச்சய விழா கோலாகலமாக ஆரம்பமாகியது. வீட்டில் உள்ள அனைவரும் காலில் சக்கரத்தை கட்டியது போல் ஓடி ஆடி வேலை செய்து கொண்டிருந்தார்கள். பார்வதி பாட்டி மூத்த மகன் சத்யநாதனிடம், சத்யா, வந்தவங்க எல்லாரையும் கவனிப்பா, என் பேரன் நிச்சயத்துல ஒரு குறை சொல்லிடக்கூடாது, என் பேரன் ரியாவோட நீண்ட காலம் சந்தோஷமா இருக்கணும், அவன்கிட்ட யாரும் எதுவும் நோகிற மாதிரி பேசிடக்கூடாது என்றவர் நேராக அங்கு மெகந்தி வைத்துக் கொண்டிருந்த ரியா அருகில் சென்று திருஷ்டி கழித்து, நீ வர நேரம் என் பேரன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டமும் காணாம போயிடணும் என்றார். அதே நேரம் அர்ச்சிதா அர்ஜுனுடன் அந்த வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்தாள்.
வெளிவாசலையே பார்த்து கொண்டிருந்த அகிலநாதனுக்கு அர்ச்சிதாவை பார்த்தவுடன் தானாக ஒரு முறுவல் இதழில் வந்து ஒட்டிக்கொண்டது. அங்கு போடப்பட்டிருந்த இருக்கையில் அர்ச்சிதா அர்ஜுனுடன் அமர பக்கத்து இருக்கையில் தாத்தாவும் பாட்டியும் அமர்ந்தார்கள். அப்போது அலங்கரிக்கப்பட்ட சேரில் அமர்ந்திருந்த ஆர்வனை பார்த்த அர்ஜுன் தாயை விட்டு வேகமாக அவனிடம் சென்றான். ஹாய் அங்கிள் என்று அர்ஜுன் அழைக்க அவன் அழைப்பை கேட்டு திரும்பிய ஆர்வன், ஹே அர்ஜுன், இங்க வா இங்க வா என்று அவனை தன் அருகில் அழைத்து அவனை தூக்கி தன் மடியில் அமர்த்தி கொண்டான். அங்கிள், உங்களுக்கு இந்த ட்ரெஸ் சூப்பரா இருக்கு என்று சொல்ல, ஓ அப்படியா அர்ஜுன், thanks என்றவன் அவன் கன்னத்தில் இதழ் பதித்தான். இந்த காட்சியை பார்த்த அகிலநாதன் கண்கள் லேசாக கலங்கியது. அர்ஜுனை பார்த்தவுடனே ஆர்வன் கண்கள் கௌதமை தேடியது. கௌதம் சிக்காமல் இருக்க நேகாவை அழைத்தவன், அக்கா மாம்ஸ் எங்க, கொஞ்சம் சீக்கிரம் இங்க வர சொல்லு என்று சொல்ல நேகாவும் தன் கணவனை இழுத்து வந்து ஆர்வனின் கையில் ஒப்படைத்துவிட்டு சென்றாள். என்னடா என்னைய கூப்பிட்டியாம் நேகா சொன்னா என்று கௌதம் ஒரு காதில் போன் பேசிக்கொண்டே கேட்க, மாம்ஸ் நான் பேச சொன்ன விஷயம் என்னாச்சு என்று ஆர்வன் கேட்க, என்ன விஷயம் பேச சொன்னேன் என்றான் ஒன்றும் புரியாமல். அதில் பல்லை கடித்த ஆர்வன் மாம்ஸ் என்று அழுத்தமாக அழைத்து கண்களால் அர்ஜுனை காட்ட அவனுக்கு புரிந்தது. கிராதகா, கொஞ்ச நேரம் நம்மளை நிம்மதியா இருக்க விடுறானா பாரு என்று மனதுக்குள் வறுத்தெடுத்தவன், நான் தான் சொன்னேன்ல ஆர்வ், முதலில் இந்த ஃபங்க்ஷன் முடியட்டும், அப்புறம் இதை பத்தி பேசிக்குவோம் என்றான் கௌதம். அதுக்கில்ல மாம்ஸ், அர்ஜுன் ஊருக்கு போறானாம் என்று சுற்றி வளைத்து சொல்ல இதை கேட்ட அர்ஜுன், ஆமா ஆர்வன் அங்கிள், நான் ஊருக்கு போறேன், உங்களுக்கு தெரியுமா என்று கேட்க, தெரியும், அன்னைக்கு தான் சூர்யா சொன்னாரே என்றான் ஆர்வன். ஓ ஆமாம்ல என்ற சின்னவன், ஊருக்கு போனா நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அங்கிள் என்று அர்ஜுன் சோகமாக சொல்ல அவனை அணைத்த ஆர்வன் கௌதமை முறைத்து, கேட்டுக்கோங்க மாம்ஸ், அவன் என்னைய ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு ஃபீல் பண்றான். அர்ஜுன் ஃபீல் பண்ணக்கூடாது, அவன் எனக்கு வேண்டும் என்று அவனுக்கு மட்டும் கேட்குமாறு அழுத்தி சொல்ல, அடே பேச்சா இருந்தாலும் ஒரு நியாய தர்மம் வேணாமாடா, சின்ன புள்ளகிட்ட அதை இதேன்னு கொடுத்து ஏமாத்தி வச்சிருக்க, அதனால அவனும் உன்னை விட்டுட்டு போக ஃபீல் பண்றான், இத சொன்னா உடனே ஒத்துக்குவா போற என்று மனதுக்குள் தாளித்தவன் வெளியில் கொஞ்ச நாள் தாண்டா, அப்புறம் சரி பண்ணிடலாம் என்றான் கௌதம். அவன் ஏதாவது சொல்ல போய் அர்ஜுன் எனக்கு வேண்டும் என்று பழைய பல்லவியையே ஆரம்பித்து விட்டால் என்ன செய்வது என்ற பயம்தான் ஆர்வனுக்கு சாதகமாக கௌதமை பேச வைத்தது. அப்போது அங்கே வந்த மீராவை பார்த்துவிட்டு அர்ஜுன், நான் மீரா பாப்பா கூட விளையாட போறேன் அங்கிள் என்று சொல்ல, சரி என்று அவனை அனுப்பி வைத்தான். அர்ஷிதா அங்குள்ள இருக்கையில் அமர்ந்து போனை நோண்டிக் கொண்டிருந்தாலும் அவள் பார்வை அவ்வப்போது மகனின் நலனை உறுதி செய்து கொண்டே இருந்தது. அகிலநாதன் தனது PA மேகாவை அழைத்தார். மேகா கடந்த 7 வருடங்களாக அகிலநாதனுக்கு PAவாக இருக்கிறாள். இதற்கு முன் அவளது தந்தைதான் அகிலநாதனுக்கு PA. அவர் நோய்வாய்ப்பட்டுவிட அந்த பொறுப்பை தன் தலையில் ஏற்றுக்கொண்டாள். அகிலநாதனின் அத்தனை ரகசியத்தின் திறவுகோல் என்றே சொல்லலாம்.
ஆனால் அவளுக்கு அது என்ன ரகசியம் என்பது மட்டும் தெரியாது. 28 வயது தாண்டியும் இன்னும் வரன் அமையாத காரணத்தினால் சிங்கிளாக சுற்றி கொண்டிருக்கிறாள். சொல்லுங்க சார் என்று மேகா வந்து நிற்க, அர்ஜுனையும் மீராவையும் கார்டன் கூட்டிட்டு போய் விளையாடவை, யாரோட கருத்தையும் கவராம போ என்றார். ஓகே சார் என்று சொல்லிவிட்டு அவர் கொடுத்த வேலையை செய்வதற்கு நகர்ந்தாள். மேகாவிடம் உள்ள ஒரு பழக்கம், அகிலநாதன் எந்த ஆணை பிறப்பித்தாலும் அதனை அப்படியே செய்து விடுவாள். ஏன் என்ற கேள்வியே அவளிடம் இருக்காது. சில மணித்துளிகளில் அகிலநாதன் கூறிய வேலையை செய்து முடித்தாள் மேகா. அர்ஷிதா எப்போதும் போல மகனை பார்வையிட அவனை காணாததினால் அவளுடைய புருவங்கள் நெறிந்தது. சுற்றியும் மகனை பார்வையால் தேட எங்கும் காணாததினால் எழுந்து தேடச் சென்றாள். இதனை பார்த்த அகிலநாதன் ஒரு வெற்றி புன்னகையை தேவராஜை நோக்கி சிந்தினார். அந்த புன்னகையின் அர்த்தம் தேவராஜிற்கு புரியவில்லை என்றாலும் பேத்தியின் வாழ்க்கையை பற்றிய கவலை வேண்டாம் என்று அகிலநாதன் கூறிய வார்த்தை அவரின் காதில் ஒலித்தது. அப்போது அகிலநாதனை கடந்து சென்ற கௌதமை பார்த்து கௌதம் என்று அழைக்க, சொல்லுங்க தாத்தா என்றான். ஆர்வனுடைய ஃப்ரெண்டு யாரோ ஆர்வனை பார்க்கணும்னு சொன்னா அவனை என் ரூமுக்கு போகச் சொல்லு என்றவர் அர்ஷிதாவை காண்பித்து, அந்த பொண்ணு ரொம்ப நேரமா அவளோட பையனை தேடுறதா நினைக்கிறேன். அந்த பையன் மாடியில லெப்ட் சைடு ரெண்டாவது ரூம்ல விளையாண்டுகிட்டு இருக்கான். அதையும் அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டு வந்துடு என்று சொல்ல, சரி தாத்தா நான் சொல்லிடுறேன் என்றான். அவர் சொன்னதை அச்சு பிசகாமல் செய்து முடித்தவன் சொல்லிட்டேன் தாத்தா என்றான். பிறகு மாடிக்கு ஜமக்காலம் எடுக்கச் செல்ல முற்றத்திலிருந்து அதனை பார்த்த அகிலநாதன் கௌதமிற்கு போன் போட்டு, கௌதம் உங்க பாட்டி ரூமில் நகையெல்லாம் வச்சிருக்காளாம், அதனால அதைய சும்மா வெளியில லாக் பண்ணிட்டு வர சொன்னா என்று சொல்ல, ஓ அப்படியா தாத்தா சரி என்று அந்த ரூமை வெளியில் லாக் போட்டுவிட்டு மற்ற வேலையாட்களிடம் வேலையை பற்றி பேசிக்கொண்டே கீழே இறங்கினான். ஆனால் பாவம் அவன் ஒன்று அறியவில்லை. அவன் சாத்திவிட்டு வந்த ரூமிற்குள் மகனை தேடி அர்ஷிதாவும் ஃப்ரெண்டை தேடி ஆர்வனும் உள்ளே சென்று மாட்டிக்கொண்ட விடயத்தை. அர்ஷிதா பாத்ரூமில் சென்று அர்ஜுனை தேடிவிட்டு வெளியில் வர அப்போதுதான் ஆர்வன் அந்த அறையின் சோஃபாவில் டையை தளர்த்தியபடி அமர்ந்திருந்தான். பாத்ரூம் லைட் ஆனாகி இருப்பதை பார்த்தவன் பாத்ரூமில் இருப்பதாக தவறாக நினைத்துக் கொண்டு ரெஸ்ட் எடுத்தான். வெளியில் வந்த அர்ஷிதா அவனை பார்த்து அதிர்ச்சியானவள் பின் தன்னிலை அடைந்து, சாரி என் பையனை தேடி வந்தேன் என்று நகரப்போக அப்போதுதான் தன்னுடைய அதிர்ச்சியிலிருந்து மீண்ட ஆர்வன், it's okay, நானும் ஆள் பார்க்காம உள்ள வந்துட்டேன் என்று அங்கிருந்து நகரப்போனான். இல்ல இல்ல நீங்க இருங்க நான் போறேன் என்று நகர்ந்து கதவை திறக்க முயற்சி செய்ய அந்த கதவு அடைபட்டிருந்தது. கதவை இழுத்து இழுத்து பார்த்த அர்ஷிதா, கதவு டைட்டா இருக்கும் போல திறக்க மாட்டேங்குது என்று ஒருவித சங்கடத்துடன் சொல்ல நிலைமை புரிந்த ஆர்வன், இருங்க நான் ட்ரை பண்றேன் என்று கதவை திறக்க முயற்சி செய்தான். கதவை திறக்க முடியாமல் போனவுடன் அர்ச்சிதா தன் மொபைலில் இருந்து தாத்தாவிற்கு அழைக்க அழைப்பு போனதை தவிர எடுக்கப்படவில்லை.
ஆர்வன் தன் மொபைலை கீழேயே வைத்துவிட்டு வந்துவிட்டான். அதனால் அவனுக்கு யாருடைய நம்பரும் ஞாபகத்தில் இல்லை. அர்ஷிதா மீண்டும் தாத்தாவிற்கு அழைத்து பார்த்துவிட்டு சூர்யாவிற்கு அழைத்தாள். அங்கே சூர்யா அகிலநாதன் ஒரு பக்கம் நிற்க, தேவராஜ் மறுபக்கம் நிற்க, திரையில் ஒளிரும் என்னை சோகமாக பார்த்து கொண்டிருந்தான். சூர்யா, இது ரெண்டு என்ன பிளான் போட்டிருக்குன்னே தெரியலையேடா, இப்ப போனையும் எடுக்க விட மாட்டேங்குதுகளே என்று மனதுக்குள் பெரியவர்கள் இருவரையும் சரமாரியாக திட்டினான். அதற்குள் ஆர்வனை காணவில்லை என்று ஒரு குட்டி கலவரமே வெடித்தது. பார்வதி, இங்க தானே இருந்தா, எங்க போனா? ராதா, புள்ளைய பாக்கறத விட்டா உனக்கு வேற என்ன வேலை? டேய் சத்யா, விஸ்வா, சுவாமி, புள்ளைய தேடி எங்க இருக்கான்னு பார்த்துட்டு கூட்டிட்டு வாங்க என்று சொல்ல, ராதா, அவன் என்ன சின்ன புள்ளையா, தூக்கி இடுப்புல வச்சுட்டு நான் சுத்த என்று முனைகிக் கொண்டே கணவரின் பின் சென்றார். அனைவரும் ஒவ்வொரு அறையாக தேட, ரியா உன்கிட்ட சொன்னானா எங்க போறேன்னு என்று ஆர்வன் அக்கா ஸ்வாதி கேட்க, இல்ல அண்ணி, என்கிட்ட சொல்லல என்றாள். அதற்குள் ஆர்வனின் சகோதரிகள் ஸ்வாதி, அருணா, நேகா மூவரும் தத்தம் கணவன்மார்களை பார்த்து, என்ன மசமசன்னு நின்னுக்கிட்டு இருக்கீங்க, எங்க தம்பி எங்கன்னு பாருங்க என்று அவர்களையும் வேலை வாங்க, ஸ்வாதி கணவன், வாங்க சகோஸ், நம்மளை நீ நிக்க விட மாட்டாங்க என்று தன் சகலைகளை அழைத்து கொண்டு தேடினான். அப்போது ஒரு வேலையாள் அகிலநாதரிடம் வந்து தலையை சொரிந்து கொண்டே, ஐயா, நம்ம சின்னையா ஒரு பொண்ணை கூட்டிட்டு அந்த அறைக்குள் போகும்போது பார்த்தேன் ஐயா என்றார். என்ன முத்து சொல்ற என்று பார்வதி கேட்க, அகிலநாதன் அதற்குள் மாடி நோக்கி வேகமாக ஏறினார். அந்த கதவு வெளியில் பூட்டியதை மற்றவர் கவனம் கவராமல் திறந்தவர் உள்ளே பூட்டியிருக்க கதவை தட்டுவது போல பாவனை செய்தார். இவர் கதவை தட்டும் சத்தம் கேட்டு வேகமாக ஆர்வன் கதவை திறக்க மொத்த குடும்பத்தின் பார்வையும் ஆர்வன் அக்ஷிதா மேல்தான் விழுந்தது. ஆர்வன் வெளியில் வந்து, தாத்தா கதவு என்று சொல்ல ஆரம்பிக்கும் போதே அகிலநாதன் வாய மூடு என்ற கர்ஜனை குரலில் கத்தினார். எத்தனை நாள் ஆசை இது, இது மாதிரி என் குடும்ப மானத்தை வாங்கணும்னு என்று பேரனை பார்த்து கடும் சொற்கள் வீச, இது வெளியில தெரிஞ்சா என் மான மரியாதையெல்லாம் போச்சு, நாதன் குடும்பத்தோட கௌரவம் தொழில் எல்லாமே உன்னோட இந்த இழிவான செயலால ஒண்ணுமில்லாம போச்சு என்று ஆர்வனை பேச விடாமல் பேசினார். இவர் பேசுவதை கேட்டு பொறுமையை கைவிட்ட ஆர்வன், தாத்தா நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க, யாரோ எங்களை உள்ள வச்சு லாக் பண்ணிட்டாங்க என்று சொல்ல, அர்ஷிதாவும் இவர் சொல்றது உண்மைதான், நான் என்னோட பையனை தேடி வந்தேன் என்று சொல்ல, அதற்குள் சுற்றியிருந்த வேலையாட்கள் தங்களுக்குள் குசுகுசுவென பேச ஆரம்பித்தனர். அகிலநாதனின் பணபலம் நன்றாக வேலை செய்தது. அவர்கள் அனைவரும் அகிலநாதன் எஸ்டேட்டின் உண்மையான விசுவாசிகள். அவர்களை வைத்தே தன் பேரனின் வாழ்க்கையை மாற்ற இச்சை கொண்டார். தேவராஜ் தன் பேத்திக்கு துணையாக அவள் பக்கம் வந்து நின்றார். அகிலநாதன் தேவராஜ் கையை பிடித்து, இதுல என்னோட மான மரியாதை மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தோட மான மரியாதையும் இருக்கு என்று சொன்னவர் ஒரு முறை தேவராஜ் கையை அழுத்திவிட்டு, ரெண்டையும் காப்பாத்தணும்னா உங்க பேத்தியை என் பேரனுக்கு திருமணம் செய்து தர்றீங்களா என்றார். அதுவரை அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்த குடும்பத்தார், அப்பா, தாத்தா, என்னங்க மாமா என்று அனைவரின் குரலும் ஒவ்வொரு உணர்ச்சியில் அவரை அடைந்தது.
அகிலநாதனுக்கு தெரியும் இந்த விஷயமே அவர்கள் குடும்பத்தில் ஒரு களங்கம்தான் என்று. ஆனால் இந்த களங்கம் இல்லாமல் தன் பேரனின் வாரிசை வீட்டிற்கு கொண்டு வர முடியாது என்று நினைத்தவர் மனதை கல்லாக்கி கொண்டு இதனை செய்தார். அவர்கள் குடும்பம் எவ்வளவு பாரம்பரியமான குடும்பமோ அதே அளவு மானம் மரியாதை இவை அனைத்தையும் பெரிதாக பேணி காப்பவர்கள். பாதி வீட்டின் உயிர் நாடி மற்றவர்கள் கொடுக்கும் மரியாதையில்தான் உள்ளது. தனது பிள்ளைகள் எவ்வளவு துன்பம் அனுபவித்தாலும் மரியாதையாக வாழ வேண்டும் என நினைக்கும் மக்கள் பலர். உண்மையில் மரியாதை என்பது எது? எதை வைத்து ஒருவனின் மரியாதையை கணிக்கிறார்கள்? இன்றைய கலிகாலத்தின் மரியாதையுடையவன் என்பது செல்வந்தன் என்பதே ஆகும். ஆனால் உண்மையில் மரியாதை என்பது குணத்தால் சிறந்து எவரிடமும் சிரம் தாழ்த்தாமல் வாழ்ந்து மடிவதே மரியாதை. அதை உணர்வோர்தான் யார்? தங்களை பற்றிய ஒரு சொல் சுற்றத்தார் பேசிடக்கூடாது என்பதை காரணம் வைத்து ஆர்வன் வாழ்வில் அர்ச்சிதாவை இணைக்க நினைத்தார். தன்னுடைய குடும்பத்தினர் அத்தனை பேரையும் பார்த்து, என் மானம் மரியாதை தான் எனக்கு முக்கியம். இன்னைக்கு இது சாதாரணமா உங்களுக்கு தோன்றலாம், ஆனால் இந்த விஷயம் வெளியில போச்சுன்னா நம்ம குடும்பத்தோட பேர் கெட்டு போயிடும் என்று இறுக்கமாக சொல்ல அவரை மீறி யாராலும் ஒரு வார்த்தை பேச முடியவில்லை. ஆனாலும் பாட்டி மனம் ஒப்பாமல், என்னங்க ரியா என்று சொல்ல வர அவரை கையமர்த்தி தடுத்தவர், என் மரியாதைதான் என் உயிர் என்றார். அதற்கு மேல் யாரும் வாய் திறக்க முடியாமல் போனது. பெண்கள் அனைவரும் கண்ணீர் வடிக்க ஆர்வன் ஏதோ பேச வாயெடுக்கும் முன், என்ன இது சில்லியா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க? அதோட நீங்க என்ன விஷயம் பேசுறீங்கன்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா? எனக்கு ஒரு பையன் இருக்கான், இது மாதிரி அபத்தமா பேசாதீங்க என்ற அர்ஷிதா அங்கே மேகாவின் கையை பிடித்து கொண்டு நின்றிருந்த மகனை பார்த்து, அர்ஜுன் வா என்று அழைத்து கொண்டு வெளியில் விரைந்தாள். அதுவரை இதனை எதிர்த்து பேச நினைத்த ஆர்வன் அர்ஜுன் தாய் அர்ஷிதா என்பதை அறிந்து அமைதியாகி போனான். அவள் பின்னே வந்த தேவராஜ், நில்லு அர்ஷி என்று சொல்ல, தாத்தா என்று அவள் பேச வரும் முன் கையமர்த்தி தடுத்தவர், இங்கு எங்களுக்குன்னு இருக்கிறது மான மரியாதை மட்டும்தான். பிள்ளையை இழந்து பாராட்டி சீராட்டி வளர்த்த உன் வாழ்க்கையும் இப்படியாகி அப்படியும் நாங்க இருக்கிறது ஏதோ எங்க கொள்ளு பேரனுக்காகத்தான். இப்போ அடுத்தவங்க பேச்சு வாங்கி வாழ இந்த கிழடு கட்டைங்க கிட்ட தெம்பு இல்லம்மா என்றார் ஒடிந்து போன குரலில். என்னங்க என்று சந்திரா பாட்டி பேத்திக்கு ஆதரவாக ஏதோ சொல்ல வர, நீ தலையிடாத சந்திரா, இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறதா இருந்தா உள்ளவா, இல்ல ஊருக்கு போ, என்னைக்காச்சும் நாங்க இந்த உலகத்துல இல்லைன்னு நியூஸ் வரும், அப்ப வந்து பாரு என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் சென்றார். அவர் மனதில் இனியாச்சும் என் பேத்தி வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும் என்று மனதார வேண்டிக் கொண்டார். தனக்காகவே வாழ்ந்து இதோ இப்போது வரை தாய் தந்தை இல்லை என்ற துன்பம் தெரியாமல் வளர்க்கும் தனது பாட்டி தாத்தாவிற்காக மனதுக்கு பிடிக்காத ஒன்றை செய்ய சித்தமானாள். அவளின் வாழ்க்கையின் முடிவுகள் அனைத்தும் மற்றவர்களுக்காகவே இருந்தது. இன்னும் எத்தனை முறைதான் மற்றவர்களுக்காக மற்றவர்களுக்காக என்று அவளின் வாழ்க்கையை தியாகம் செய்ய வேண்டி வருமோ?
அங்கே உள்ளே அனைவரும் அகிலநாதனிடம் பேசி பார்த்தும் பயன் என்னவோ பூஜ்ஜியம்தான். 6 வருடங்களுக்கு முன் தான் செய்த தவறை இதோ இப்போது சரி செய்ய வேண்டும் என்று உறுதியாக நினைத்தார். ஆர்வனுக்கு முதலில் இந்த விஷயத்தை ஜீரணிக்க கூட முடியவில்லை. மனதாலும் உடலாலும் மற்றவனின் மனைவியாக இருப்பவளை அவனால் மனைவி என்னும் ஸ்தானத்தில் நினைத்து பார்க்க கூட சகிக்கவில்லை. ஆனால் அர்ச்சிதாவை மணம் செய்தால் அர்ஜுன் அவனின் உரிமையாகி விடுவான் என்ற ஒன்றை எண்ணமே அவனை யோசிக்க வைத்தது. அவன் கௌதமுடன் பேசியவரை அர்ஜுன் அவனுடைய வாழ்க்கையில் உரிமையாய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் கம்மி என்பதை அறிந்தவன் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள நினைத்து அமைதியாக நின்று கொண்டான். மாற்றான் மனைவியை ஏற்க விரும்பாதவன், மாற்றான் பிள்ளையை தத்தெடுக்க விரும்பாதவன் மனம் அர்ஜுன் விஷயத்தில் மட்டும் முரண்பாடாக இருப்பதற்கு காரணம்தான் என்னவோ?